அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து லோ சுகர் வந்தால் ஸ்வீட் சாப்பிட்லாமா இல்லை சாக்லேட் சாப்பிட்லாமா, அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து லோ சுகர் வந்த உடனே வந்து இமீடியட்டாக பண்ணக்கூடிய விஷயம் பக்கத்தில் ஒரு ஸ்வீட் கடையில் போய் ஸ்வீட் வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லாட்டி ஒரு சாக்லேட் கையில் வச்சுருப்பாங்க, சாக்லேட் சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு முறையான அணுகுமுறையா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பார்க்கலாம். லோ சுகர் அப்படின்னு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, வெறும் வயிற்றுல 70 கீழேயோ இல்லை சாப்பிட்ட பிற்பாடு நம்ம செக் பண்ணும்போது 100 கீழேயோ இருந்தால் அது லோ சுகர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி லோ சுகர் இல்லைனா தாழ்நிலை சர்க்கரை அப்படின்னு உண்டாகும்போது இமீடியட்டாக வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். இது உண்டாகிறதுக்குரிய காரணங்கள் நம்ம என்னென்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்மளோட உணவு வந்து சரியாக எடுத்துக்காமல் குறைவாக எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வரலாம். இல்லைன்னா மறந்துட்டு மருந்து மாத்திரைகளோட அளவு அதிகமாக எடுத்திருந்தால் இந்த மாதிரி வரலாம். இன்சுலினோ இல்லை வந்து மாத்திரைகளோ போடும்போது அதிகமாக எடுத்திருந்தால் இந்த மாதிரி வரலாம். இல்லை நம்மளுக்கு ஏதாவது செரிமான கோளாறுகள், நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானம் ஆகலை, லூஸ் மோஷனோ வாமிட்டிங்கோ போயிடுச்சுன்னா நம்ம போட்ட மருந்து மாத்திரைகள் வந்து நமக்கு தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் வந்து நமக்கு வந்து வயிற்றில் உணவு இருக்காது. அப்படி இருக்கும்போது லோ சுகர் வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் சில நேரங்களில் நம்மளுக்கே தெரியாமல் நமக்கு வந்து அன்றைக்கி நிறைய வேலைகள் இருந்திருக்கலாம். உதாரணத்துக்கு லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்தால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ வந்து கொஞ்சம் சாப்பிட்ற டைம்லாம் சரியாக பார்க்க மாட்டாங்க. ஆனால் சர்க்கரை மாத்திரை போட்டிருப்பாங்க. அந்த டைமுக்கு சாப்பிடாமல் நிறைய வேலை செய்யும் போது பார்த்திங்கன்னா லோ சுகராக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வந்து சாயங்காலம் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதிகமாக வாக்கிங் போயிருப்பாங்க. அன்றைக்கி வந்து ரொட்டீனாக போகிறத விட அதிக ஆக்டிவிட்டி அன்றைக்கி பண்ணியிருந்தால் அந்த மருந்து மாத்திரைகளுக்கு ரெகுலராக சாப்பிட்ற மருந்து மாத்திரைகளுக்கு லோ சுகர் உண்டாகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் லோ சுகர் உண்டாகிறதுக்குரிய காரணங்கள். சரி, இந்த லோ சுகர் வந்தால் எப்படி கரெக்ட் பண்ணுறது? ஏன்னா ஹை சுகரை பற்றி கவலையே கிடையாது, எந்நேரம் ஹை சுகரில் தான் இருக்கும். ஆனால் எந்த விதமான அறிகுறியும் கொடுக்காது. ஆனால் லோ சுகர் அப்படிங்கிறது சில நிமிடங்கள் உங்களுக்கு வந்தாலும் மிகப்பெரிய அறிகுறிகள் கொடுக்கும். ரொம்ப வேர்த்து போகும், பயமாக இருக்கும், படபடப்பு உண்டாகும், தலைவலி உண்டாகும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து அது ஏற்படுத்துறதுனால நமக்கு வந்து அந்த லோ சுகர் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த லோ சுகர் வந்தால் நம்ம எப்படி கரெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து 15-15 ரூல் அப்படின்னு சொல்லுவோம். என்ன 15-15 ரூல் அப்படின்னா, கரெக்டாக லோ சுகரை கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 15 கிராம் இல்லைன்னா 20 கிராம் குளுக்கோஸ், நம்மளோட பவுட்ரு குளுக்கோஸ் இருக்குல்ல, குளுக்கோஸ் பவுட்ரு, அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்த 15 நிமிஷத்தில் நம்ம சுகர் செக் பண்ணணும். அப்போ நார்மல் ஆகலைன்னா திரும்பியும் 15 கிராம் எடுத்துக்கணும். 15 நிமிஷங்கள் செக் பண்ணும்போது நார்மல் ஆகலைன்னா திரும்பி 15 கிராம். நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா லோ சுகர் வந்தோடனே ஏதாவது ஒன்று சாப்பிட்றாங்க, இம்மீடியட்டாக செக் பண்ணுறாங்க. இம்மீடியட்டாக ஒரு 5 நிமிஷத்தில் செக் பண்ணுறாங்க, ஐயோ மறுபடியும் என் சுகர் லோவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்பி சாப்பிட்றாங்க. திரும்பி எப்படி பார்த்தா கடைசியில் வந்து 300 400 அந்த மாதிரி போயிடும். ஸோ அதனால் வந்து சிம்பிளாக ஈஸியாக யூஸ் பண்ணக்கூடிய 15 ரூல் அப்படிங்கிறத நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் நம்ம இப்போ சொன்னது குளுக்கோஸ் பவுட்ரு சாப்பிட்லான்னு சொன்னேன். அடுத்து வந்து குளுக்கோஸ் மிட்டாய். இப்போ வந்து இந்த குளுக்கோஸ்லேயே மிட்டாய் வடிவத்தில் இல்லை இந்த லோ சுகர் மாத்திரைன்னு சொல்லி ஹைப்போ டேப் அந்த மாதிரிலாம் சில இடங்களில் கிடைக்கும். ஸோ அது இருந்தாலும் அதே போல் ஒரு மிட்டாயோட அளவு எவ்வளோங்கிறது பார்க்கணும். 15லேருந்து 20 கிராமுக்கு எத்தனை மிட்டாய், 4 மிட்டாய் தேவைப்பட்டுச்சு, 5 கிராம் இருந்ததுன்னா ஒரு 4 மிட்டாய் வந்து நம்ம வாயில் போட்டு மென்னோம்னா இம்மீடியட்டாக சுகர் ரிலீஸ் ஆகும். அதே போல் இந்த நம்ம நார்மலாக சாப்பிட்ற மிட்டாய்களில் கேண்டின்னு சொல்லுவோம். அதாவது வந்து நம்ம வந்து மென்று சாப்பிட்றது. சாக்லேட் அப்படிங்கிறது வேறு, கேண்டிங்கிறது. சாக்லேட்டுங்கிறது உங்களுக்கு வந்து சவ்வியாக இருக்கும். ஆனால் அந்த கேண்டி அப்படிங்கிறது நம்ம கல் மாதிரி இருக்கும். அதை வந்து கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகும். ஸோ அந்த கேண்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக கேண்டி எடுத்துக்கலாம். அதே போல் குளுக்கோஸ் பிஸ்கட்ஸ் இருந்ததுன்னா ஒரு 3 குளுக்கோஸ் பிஸ்கட் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து இல்லைன்னா ஜூஸ், ஏதாவது ஃப்ரூட் ஜூஸ் இருந்ததுன்னா ஒரு அரை கப் ஃப்ரூட் ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம லோ சுகரை கரெக்ட் பண்ணுறதுக்கூடிய விஷயம். 15லேருந்து 20 கிராம் குளுக்கோஸாக சாப்பிடலாம், குளுக்கோஸ் மிட்டாய் சாப்பிடலாம், குளுக்கோஸ் பிஸ்கட் சாப்பிடலாம், இல்லைனா ஜூஸ் வந்து ஒரு அரை கிளாஸ் ஜூஸ் சாப்பிடலாம். 15 நிமிஷம் கழித்து செக் பண்ணி பார்க்கணும். சரி, இப்போ ஆரம்பத்தில் சொன்ன பாயிண்ட் என்ன, ஸ்வீட் சாப்பிட்றது இல்லாட்டி சாக்லேட் சாப்பிட்றது அப்படின்னு. அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் ஸ்வீட்டோ சாக்லேட்டோ சாப்பிட்டா இனிப்பாக இருந்தால் கூட உங்கள் சர்க்கரையோட அளவு அதிகமாகிறது கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஃபேட் கண்டென்ட், ஸ்வீட்லேயும் வந்து நமக்கு வந்து ஃபேட் கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த சாக்லேட்ஸ் மென்று சாப்பிட்ற சாக்லேட்ஸ்லேயும் வந்து ஃபேட் கண்டென்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்வீட்டோ நம்ம சாக்லேட்டோ சாப்பிடும்போது நம்ம சர்க்கரையோட அளவு சில நேரங்களில் மெதுவாக தான் ஏறும். அப்போது உடனடியாக நமக்கு லோ சுகர் சிம்டம்ஸ் வந்து அறிகுறிகள் வந்து குறையாது. அப்போ திரும்ப திரும்ப ஏதாவது சாப்பிட்டுட்டு இருப்போம், அம்மா நம்ம சர்க்கரையோட அளவு வெகுவாக கூடிரும். ஸோ அதனால் வந்து லோ சுகர் வரவங்க கண்டிப்பாக அதை கரெக்ட் பண்ணணும்னு நினச்சா வேறு வழி இல்லாத பட்சத்தில் மட்டும் இந்த மாதிரி சாக்லேட்டோ ஸ்வீட்டோ சாப்பிடுங்க. ஈஸியாக உங்களை அதை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா குளுக்கோஸ் எடுத்துக்கிறது. இது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நிறைய பேர்த்துக்கு ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு வேண்டியே லோ சுகர் வரவங்கலாம் இருக்கிறாங்க. எப்படா லோ சுகர் வரும் ஸ்வீட் சாப்பிட்றவங்க கூட சில பேர் இருக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, சில பேர் அதாவது வந்து அந்த சிம்டம்ஸ் வந்தோடனே ஸ்வீட் இருந்து சாப்பிட்றலாம் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு என்னதுங்க, வீட்டில் வந்து ஒரு பர்மிஷன் தானே, நமக்கு லோ ஆகிடுச்சு ஸ்வீட் சாப்பிட்டுக்கலான்னு. பட் இன்னையிலேருந்து தெரிஞ்சுக்குங்க, ஸ்வீட் சாப்பிட்றதோ இல்லை சாக்லேட் சாப்பிட்றதோ உங்களுக்கு லோ சுகருக்கு உடனடி உதவி செய்யாது. குளுக்கோஸ் சாப்பிட்றது தான் உடனடி உதவி செய்யும். நன்றி, வணக்கம்.